வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா மதுரை ரோட்டுக்கடை சால்னா. மதுரை ரோட்டுக்கடை சால்னானா அது வந்து பரோட்டாவுக்கு அந்த சால்னா வந்து எப்படி செய்வாங்கன்றதை நம்ம பார்ப்போம். சௌராஷ்டிரா பக்கத்தில் வந்து அவங்க வச்சுருக்க கடைங்களில் வந்து சால்னா வந்து இப்படி தான் பண்ணுவாங்க. அதற்கு வந்து நான் மூன்று தக்காளி எடுத்திருக்கேங்க. கொஞ்சம் மீடியம் சைஸ் தக்காளி, அது பொடியாக கட் பண்ணியிருக்கேன். வெங்காயம் ரெண்டு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். தேங்காய் சின்ன தேங்காயில் அரை முடி தேங்காய் எடுத்திருக்கேன். இஞ்சியை ஒரு அஞ்சாறு துண்டு, ஐந்து பல் பூண்டு, ஒரு சின்ன உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணியிருக்கேன். சோயா வந்து சும்மா ஒரு அஞ்சாறு எடுத்திருக்கேன். அடுத்து வந்து அரை கசகசா வந்து அரை ஸ்பூனு, கிராம்பு மூன்று, ஏலக்காய் மூன்று, சின்ன பட்டை துண்டு ஒரு ஸ்பூன் வந்து உடச்சக்கடலை. தாளிக்கிறதுக்கு பிரிஞ்சி இலை ஒரு இலையை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பட்டை கொஞ்சம் பெருசாக ரெண்டு எடுத்திருக்கேன். ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, கடல் பாசி ரெண்டு பீஸு சின்னதாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்டார் வந்து பாதி, இந்த ஸ்டாரு பாதி, அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கசகசா, உடச்சக்கடலை, ஏலக்காய், கிராம்பு, பட்டை, இதில் தே தக்காளி கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு வச்சுட்டு கொஞ்சம் தக்காளி பாதி தக்காளி எடுத்துட போகிறேன். வெங்காயமும் அப்படியே பாதி எடுத்துட போகிறேன். தேங்காய், பச்சை மிளகாய் இதெல்லாம் சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சிக்கணும். நான் அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இது சின்ன ஜாரில் எல்லா பொருட்களையும் நான் சேர்த்துட்டேன். அதில் வந்து தேங்காய் இன்னும் சேர்க்கலை, ஏன்னா இதை கொஞ்சம் அரைச்சி எடுத்துக்கலாம். சின்ன ஜாருன்றதுனால தேவைக்கு அதிகமாக வச்சா அரையாது. அதனால் இதை அரைச்சிட்டு அப்புறம் தேங்காவை சேர்த்துக்கலாம். இந்த சால்னா வந்து நாங்கள் இருந்த ஏரியாவில் வந்து சொளராஷ்ரா அவங்க வந்து கடை வச்சுருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி மெத்தடில் சொல்லி கொடுத்தாங்க. அதுவும் எப்படி இருக்குது, ரொம்ப சுவை அதிகமாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான் இப்போ வந்து இதை அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். அடுப்பு பற்ற வச்சுட்டேன். பற்ற வச்சுட்டு பேன் வச்சு அரை குழிக்கரண்டி ரீஃபைன் ஆயில் சேர்த்துருக்கேன். இதில் வந்து எண்ணெய் காஞ்சி எடுத்தோம். எண்ணெய் காஞ்சதும் பட்டை, பிரிஞ்சி இலை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டாரு எல்லாத்தையும் சேர்த்துடலாம். ஒரு பக்கம் வந்து வெங்காயம், நான் பாதி வெங்காயம் அப்படியே அரைச்சிட்டேன். பாதி வெங்காயம் தாளிப்புக்கு எடுத்துட்டேன். அதில் ஒன்று ரெண்டு தேங்காய் சில்லு இருக்குது, அது இருந்தால் பரவாயில்ல, அதுவும் ஒரு சுவையை கொடுக்கும். இப்போ இதோடு நம்ம வந்து இந்த காய்கறி, சோயா, நான் ஒரு பச்சை மிளகாய் இதில் கீறி சேர்த்துருக்கேங்க. எல்லாத்தையும் இதில் சேர்த்து வதக்கி கொடுப்போம்.
பரோட்டா சால்னாக்கு இதே மெத்தடில் நீங்கள் தண்ணியாக வைக்கணும். சப்பாத்திக்கு வந்து கெட்டியாக வச்சுக்கலாம், பூரிக்கு கெட்டியாக வச்சுக்கலாம். இது நல்லா வதங்கி வரணும். வதங்கட்டும் பார்க்கலாம். இதில் புதினா இலை சேர்த்துருங்க. ஒரு அஞ்சாறு புதினா இலை சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல மணம் தரும். இப்போ பாருங்க, வெங்காயம் தக்காளி எல்லாம் ஓரளவுக்கு வதங்கி எடுத்தோம். இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனதும் நம்ம இந்த அரைச்ச விழுதை சேர்த்துடலாம். இது நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இதில் தனி மிளகாய்த்தூள் இல்லைன்னா குழம்பு மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரை அலம்பி அந்த தண்ணியை நம்ம சேர்த்துக்கலாம். நான் பூரிக்கு தான் இந்த சால்னா செய்கிறேன். அதனால் எனக்கு கொஞ்சம் கெட்டி பதம் வரணும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் கிரேவி பதமாகவும் இல்லாமல் குழம்பு மாதிரி கொஞ்சம் கெட்டியாக வேணும். பரோட்டாக்கு நீங்கள் செய்கிறதா இருந்தால் தண்ணி கூடுதலாக விட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் இதில் தண்ணி சேர்க்குறேன். இதில் அரை ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் கலந்து விட்டுக்கோங்க. நான் கூடுதலாக இன்னும் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்துட்டேன். ஏன்னா வந்து மசாலா கொதித்து பச்சை வாடை போகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்தா தான் அது சுண்டி வர கரெக்டாக இருக்கும். உப்பு வந்து எப்போவுமே இந்த அளவுக்கு அரை ஸ்பூனுக்கு கொஞ்சம் கூட அரை ஸ்பூன் போடுங்க, சரியாக வந்துடும். ஒரு தட்டை போட்டு மூடிடலாம். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிய வெயிட் பண்ணுவோம், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து கொஞ்சம் சுண்டி இருக்குது. ஆனால் இன்னும் எண்ணெய் பிரியலை. நல்லா கொதித்து வரட்டும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க. கொத்தமல்லி கொஞ்சம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். கொதித்து வர ஸ்டேஜில் நம்ம கொஞ்சம் டொமேட்டோ சாஸ் வந்து சேர்த்துக்கலாம். அந்த ஹோட்டல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக இனிப்பு சுவையோடு அருமையாக இருக்கும். அதுக்காக அந்த சாஸ் நான் கொஞ்சம் சேர்க்குறேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, பார்க்கலாம். சுற்றி வந்து எண்ணெய் மேலே மிதந்துடுத்தோம். இந்த ஸ்டேஜில் வந்து கொத்தமல்லி தூவிடுங்க. கொஞ்சம் ஒரு எண்ணெய் மேலே மிதக்கிற ஸ்டேஜ் வந்துடுத்துங்க. நான் கொத்தமல்லி வந்து கொஞ்சம் போல் தூவி விட்டுருக்கேன்.
இப்போ வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வந்துடுத்து. கொத்தமல்லி மேலே தூவிட்டேன். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக அருமையாக சொளராஷ்ரா சைடில் வைக்கிற சால்னா, ரோட்டுக்கடை சால்னா ரெடி. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. சூப்பராக அருமையாக மதுரை ரோட்டுக்கடை சொளராஷ்ரா சைடில் வைக்கிற ரோட்டுக்கடை சால்னா ரெடி ஆகிடுத்து. நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சுவை அருமையாக இருக்கும். நான் கொஞ்சம் பூரி செய்கிறதுனால கொஞ்சம் கெட்டி பதத்தில் எடுத்துட்டேன். நீங்கள் கொஞ்சம் தண்ணியாகவே எடுத்து பரோட்டா சப்பாத்திக்கு பயன்படுத்தலாம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. சூப்பராக அருமையாக சொளராஷ்ரா மதுரை ரோட்டுக்கடை குருமா ரெடி. சூப்பராக அருமையாக மதுரை ரோட்டுக்கடை சொளராஷ்ரா சைடில் வைக்கிற சால்னா ரெடி. இந்த சால்னா வந்து நமக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் இது பண்ணிக்கலாம். நான் மீடியமாக வச்சுருக்கேன். ஏன்னா நான் பூரி தான் செய்ய போகிறேன். அதற்கு தான் இந்த சால்னா ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ரெடி ஆகிடுத்து. எண்ணெய் பிரிஞ்செடுத்து நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட போகிறேன். சூப்பராக அருமையாக மதுரை ரோட்டுக்கடை சொளராஷ்ரா சைடில் வைக்கிற சால்னா ரெடி. இதை நீங்கள் வந்து தண்ணியாகவும் சேர்த்து பூரி சூப்பராக அருமையாக மதுரை சொளராஷ்ரா சைடில் சைடில் வைக்கிற ரோட்டுக்கடை சால்னா ரெடி. இந்த சால்னா நான் கொஞ்சம் மீடியமாக வச்சுருக்கேன். பூரி, இட்லி, தோசை, அது மட்டும் இல்லை சப்பாத்தி, பரோட்டாவுக்கு ஏற்றதாக இருக்கும். சாதத்தில் கூட பிரட்டி போட்டு சாப்பிடலாம். நீங்கள் பரோட்டா சப்பாத்திக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் தண்ணி விட்டு தண்ணியாக சால்னா வைங்க, சுவை அருமையாக இருக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.